திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் பதினெட்டு. தன் அறையில் அமர்ந்து நடந்ததை நினைத்த ஜஸ்மினுக்கு நடந்ததை நம்பாமல் இருக்க முடியவில்லை. கிருஷ்ணா என்னை விரும்புகிறார். நினைக்க நினைக்க ஜஸ்மினுக்கு சந்தோஷமாக இருந்தது. அவளை அறியாத ஒரு பரவசம் அவளுக்குள் ஏற்பட்டது. அல்லா, இது கனவா அல்லது நினைவா? கிருஷ்ணாவும் நானும் சேர முடியுமா? இதெல்லாம் சாத்தியமா? எல்லோரும் ஒத்துக்குவாங்களா? ஒரு பக்கம் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் அவளுக்கு பயமாகவே இருந்தது. அனு, என்னம்மா ஜஸ்மின் ஒரே சந்தோஷமா இருக்கீங்க? காலையிலிருந்து பியூஸ் போன பல்ப் மாதிரி இருந்தீங்க, இப்போ என்னடானா அப்படியே ஜொலிக்கிறீங்க. என்ன நடக்குது? நீ கூட என்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற. ஜஸ்மின், அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை அனு, உன்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா? அனு, அப்போ நேரடியாக சொல்லு, உனக்கு எங்கள் அண்ணனை பிடிச்சிருக்கா? இது என்ன கேள்வி? உங்கள் அண்ணனை யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அனு ஏதோ கேட்க வருவதற்குள் சிவகாமி அம்மா வந்து அனைவரையும் சாப்பிட அழைத்தார். அணுவால் வேறு எதுவும் அவளிடம் கேட்க முடியவில்லை. நாட்கள் நகர்ந்தது. ஜஸ்மினும் சென்னை வந்து எட்டு மாதங்கள் நிறைவடைந்து விட்டது. கிருஷ்ணாவும் ஜஸ்மினும் நேரிடையே தங்கள் காதலை பரிமாறிக்கொள்ளவில்லை என்றாலும் இருவருமே அதிகமாக விரும்ப ஆரம்பித்திருந்தனர். உடைகள் கூட அவனுக்கு பிடித்த நிறங்களிலேயே அணிந்தாள் ஜஸ்மின். புடவை கட்டும் நாட்களில் மட்டும் அவன் கண்ணில் படுவதற்கு வெட்கப்பட்டு கொண்டு அவன் கண்ணில் படாது தப்பி விடுவாள். அன்று காலையில் தோட்டத்தில் பூ பறித்து கொண்டு ஜஸ்மின் நின்றிருந்தாள். வாசல் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்தவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தன்னை மீறி வந்த ஆனந்த கண்ணீரை துடைத்தவள் ஓடி சென்று ஜெசிராவை அணைத்து கொண்டாள். ரியாசும் சகியாவும் ஜஸ்மினை கட்டி கொண்டார்கள். வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, ரொம்ப சந்தோஷம் அண்ணா, உள்ளே வாங்கன்னு அன்சரி மற்றும் அனைவரையும் உள்ளே அழைத்து போனார்கள். ஜஸ்மின், சிவகாமி, பார்வதி அம்மா, சிவனேசன், சிவகுரு, சுந்தரி அனைவரும் வந்துவிட்டனர். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஜெசீரா ஜஸ்மினை பார்க்காம இவ்வளவு நாள் இருந்தது இல்லை. முன்னாடியே வருவோம்னு பார்த்தோம். ஆனால் பிள்ளைகளுக்கு பரீட்சை இருந்தது. இப்போத்தான் பரீட்சை முடிஞ்சது. ஜஸ்மினுக்கு தெரியாமல் போய் அவளுக்கு அதிர்ச்சி கொடுக்கணும்னு அவங்க மாமா சொன்னாங்க. அதான் உடனே ட்ரெயின் ஏறிட்டோம். சிரித்து கொண்டே ஜஸ்மின் தலையை கோதி அமர்ந்திருந்தார் அன்சரி. அவர் தோளில் சாய்ந்திருந்தாள் ஜஸ்மின். சிவனேசன், நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமே, நான் உங்களை அழைச்சிட்டு வர ஸ்டேஷன் வந்திருப்பேன். அன்சரி, உங்களுக்கு ஏன் சிரமம்? எங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. டாக்ஸி பிடிச்சி உங்கள் வீட்டு அட்ரஸை சொன்னதும் கரெக்டாக வந்து விட்டுட்டாங்க. பார்வதி அம்மா, ஊரில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? உங்கள் தொழில் எப்படி இருக்குது? அல்லாவின் கருணையால் எல்லோரும் நல்லா இருக்காங்க. தொழில் நல்லா போகுதுமா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் உடம்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன்ப்பா. இப்போ உங்கள் எல்லாரையும் பார்த்தது மனசுக்கு நிறைவாக இருக்கு. எங்கே கிருஷ்ணா, அனுக்குட்டி, சிவா எல்லாரையும் காணோம்? கிருஷ்ணா சிவா ரெண்டு பேரும் ஜிம்முக்கு போயிருக்காங்க. அணுவை பற்றி நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா ஜெசிரா அக்கா? அவ சீக்கிரம் எழுந்தா சூரியனே மயக்கம் போட்டு விழுந்துடும். இன்னைக்கு சனிக்கிழமை வேற, மேடம் பதினோரு மணிக்கு தான் கீழே வருவாங்க. எல்லாரும் சிரிச்சு சிரிக்க சிவகாமி அம்மா அனைவருக்கும் டீ கொடுத்தார். சிவனேசன், அடுத்த வாரத்தில் இருந்து ஜஸ்மினுக்கும் அணுவுக்கும் பத்து நாள் லீவ் வருது. கிறிஸ்மஸ் புத்தாண்டு விடுமுறை. ஜஸ்மினும் ஊருக்கு வரணும்னு சொல்லி கொண்டிருந்தா. இப்போ எல்லோரும் இங்கே வந்ததால் எல்லாரும் ஒன்றா இந்த விடுமுறையை கொண்டாடலாம். பார்வதி அம்மா, ரொம்ப சந்தோஷம். இப்போ போய் அவங்க குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும். ஜஸ்மின் எல்லோரையும் கூட்டிட்டு போமா. சிவகாமி அன்சரிக்கு கீழே உள்ள அறையில் சுத்தமாக இருக்கு பாருமா. ஜஸ்மின் ஜெஸ்ராவையும் சகியாவையும் மேலே அழைத்து சென்றனர். அன்சரி ரியாசாவும் கீழே உள்ள அறையில் தங்கினர். குளித்து தொழுகையை முடித்த ஜெஸ்ரா ஜஸ்மினுடன் பேசிக்கொண்டிருந்தார். ஜஸ்மினுக்கு தலையை வாரிக்கொண்டு பேசி கொண்டிருந்தாள் ஜெசிரா. காலேஜெல்லாம் எப்படிம்மா போகுது ஜஸ்மின்? நல்லா போகுது அத்தை, எனக்கு காலேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அணுவோட ஸ்கூட்டியில் தான் போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஜஸ்மின். இது மாதிரி நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். இன்ஷா அல்லா மச்சி மனசுக்கு அவ நல்லா இருப்பாம்மா. ஜெசிரா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ணா, சிவா, அனு எல்லோரும் வந்துட்டாங்க, வாங்க சாப்பிடலாம் என்றார் சுந்தரி. அன்சரியை பாசமாக அணைத்து கொண்டான் கிருஷ்ணா. நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரியாஸ், எப்படி இருக்க? ஜெஸ்ரா அம்மா, சகியா எல்லோரும் எங்க? அப்போது ஜெசிராவும் வந்துவிட்டார். அவர் கிருஷ்ணாவை அணைத்து கொண்டார். ஜெசிரா, நல்லா இருக்கியா கிருஷ்ணா? கிருஷ்ணா, நல்லா இருக்கேன்மா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சகியா எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம், சாப்பாடு ஆறிடும் என்றாள் அனு. சிவா, எங்கடா இந்த சாப்பாட்டு ராணியை காணோம்னு பார்த்தேன். அனு, ஆமாம், நீ அப்படியே பத்து நாள் விரதம் இருக்கிற பாரு. ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிட்றதுக்கு பத்து வேளை சாப்பிட்ற நீ என்னை பற்றி பேசுறியா? போடா. பார்வதி அம்மா, அப்பப்பா. கிருஷ்ணா, இதுக்குள்ள நடுவில் நீ உட்காரு, அப்பதான் ரெண்டும் அடக்கமாக இருக்கும். இப்படி எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்றது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குப்பா. அன்சரி, எங்களுக்கும் மனசுக்கு நிறைவா இருக்குமா. ஜலாமும் இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். கிருஷ்ணாவும் ஜஸ்மினும் அப்படியே உறைந்தனர். விழிகளில் நீர் கோர்த்தது. சிவா சட்டென்று, பாட்டி, ஒரு புது படம் ரிலீஸ் ஆகிருக்கு, நாம் எல்லோரும் ஒன்றா போகலாமா? பார்வதி அம்மா, நான் வரலப்பா, மூன்று மணி நேரம் உட்கார்ந்து பார்க்க என்னால் முடியாது, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க.
சிவா, பெரியப்பா நம்ம போவோமா? சிவனேசன், சின்ன பசங்க நீங்க போங்க, நாங்க பெரியவங்க எல்லாரும் நம்ம வேலன் ஸ்டோர்ஸ் வேலையை பார்க்குறோம். கிறிஸ்மஸ் புத்தாண்டு பரிசு கொடுக்க போகிறோம். அம்மா நீங்களும் வந்தே ஆகணும். பார்வதி அம்மா சொல்வதற்குள் சிவகுரு, அம்மா இந்த தடவை நீங்கள் என்ன சொன்னாலும் விடுறதா இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வரணும். சாப்பிட்டு முடிந்ததும் அனைவரும் சிறிது நேரம் பேசி கொண்டு இருந்துவிட்டு ஜெஸ்ராவும் அன்சரியும் ரெஸ்ட் எடுக்க சென்று விட்டனர். மதிய உணவு முடிந்ததும் கிருஷ்ணா எல்லோரையும் மூன்று மணிக்கு கிளம்பச் சொன்னான். சிவா, அனு, கிருஷ்ணா, அனு, சகியா, ரியாசா அனைவரும் கிளம்பினார்கள். கிருஷ்ணா கார் ஓட்டி வந்தான். சிவா அருகில் அமர்ந்திருந்தான். பின் இருக்கையில் அனு, ஜஸ்மின், ஜ சகியா அமர்ந்திருந்தனர். அதற்கு பின் இருக்கையில் சீட்டில் ரியாஸ் அமர்ந்திருந்தான்.